Praise Lord. நீங்க நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா உபவாசத்தை பத்தி பார்க்க போறோம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சைகளின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள்.
நீங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உபவாசம் போட்டது நல்லதுதான்ப்பா, ஆனாலும் உங்களுடைய இச்சைகளின்படி நீங்க செய்றீங்களே. அதாவது காத்தாலங்காட்டி எழுந்த உடனே மொபைல் ஃபோன் நோண்டுறது, நம்ம பர்சனல் வேலை பண்றது, ரெடி ஆகுறது, வேலைக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுறது. ஆனா நம்ம எழுந்த உடனே நம்ம இன்னைக்கு ஃபாஸ்டிங் போட்டிருக்கிறோமே, அதாவது நம்ம ஜெபிக்கலாம், இல்ல ஆராதிக்கலாம், இல்ல பைபிள் படிக்கலாம், இல்ல ஏசப்பாக்கு நம்ம நன்றி சொல்லலாம். எதுனா நம்மளுக்கு தோணுச்சா? இல்ல. இதுல இருந்தே தெரியுது பாருங்க, நீங்க எந்த அளவுக்கு நீங்க உபவாசிக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம உபவாச நாள்ல நம்மளோட சிந்தனைகள், நம்மளோட யோசனைகள், எண்ணங்கள் எல்லாம் அது நம்ம தேவன் மேலதான் இருக்கணும். ஆனா நம்மளோட எண்ணங்கள் எது மேல இருக்குது பாருங்க. அப்போ உபவாசிக்கிற நாள் நம்ம இச்சைகளின்படி நம்ம செய்யறோமா? அப்போ நம்ம சரீரத்துல உண்டான இச்சைகளின்படி நம்ம நடக்கக்கூடாது. உபவாச நாள்ல நம்ம ஆவிக்குரியவங்களா நம்ம இருக்கணும். அதுதான் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்றாரு. இன்னொன்னு, உபவாச நாள்ல நம்ம என்ன பண்றோம்னா, அதாவது பால் குடிக்கக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, ஜூஸ் குடிக்கக்கூடாது, எதுவுமே சாப்பிடக்கூடாது. நீ என்ன பண்றோம்னா 2 லிட்டர் பால் குடிக்கிறோம், 3 லிட்டர் ஜூஸ் குடிக்கிறோம், அதுக்கப்புறம் கலக்க மிட்டாய் சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது. இது உபவாசமே இல்லை. ஒருவேளை நீங்க இப்படி பண்ணீங்கன்னா தயவு செய்து உங்களை மாத்திக்குங்க. தேவன் இந்த உபவாசத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, உங்க ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. நீங்க உபவாசிக்க நாள்ல நம்ம தண்ணி கூட குடிக்க கூடாது. அப்படியே நம்மளுக்கு தண்ணி தாகம் எடுத்தா கூட லைட்டா, அதாவது கொஞ்சோண்டு தான் நம்ம இந்த நாக்குக்கு ஒரு தண்ணி ஊற, எச்சில் ஊற மாதிரி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம தண்ணி குடிக்கணும். ஸோ இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ உபவாசிக்கிற முழு இருதயத்தோட உபவாசம் பண்ணு. சில நேரத்துல சில பேருக்கு வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போற நேரத்துல அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். காத்தால கட்டி எழுந்து ஜெபிச்சுட்டு போவாங்க, அப்புறம் ஈவினிங் வருவாங்க. வீட்டுல இருக்கிறவங்க நீங்க என்ன பண்ணா, 3 வேளை நீங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். உண்மையா நீங்க உபவாசம் பண்ணீங்கன்னா தேவனுக்கு உண்மையா இருங்க. அந்த நாள்ல வீணான வார்த்தை பேசாதீங்க, இச்சையா சிந்திக்காதீங்க, உலக பிரகாரம் குறை சொல்றது, முறுமுறுக்கிறது, பொய் சொல்றது, உலகத்திலே அசுத்தங்களையும் எதுவுமே பார்க்காதீங்க. உண்மையா இருங்க. நீங்க அப்படி உண்மையா இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க உபவாசம் கேட்கப்படும். கர்த்தர் உங்களை உபவாசத்துல பெரிய அற்புதங்களை செய்வார்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல சொல்லுது, நீயும் உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல்.
இன்னைக்கு நம்ம உபவாசிக்கும் போது நம்ம உபவாசம் மனுஷனுக்கு தெரியவே கூடாது. நம்ம என்ன பண்றோம்னா, உபவாசிக்கும் போது செத்து போன மூஞ்சி மாதிரி அப்படியே மூஞ்சி சோகமா வச்சுன்னு இருக்கிறோம். அப்படியே இதை பார்த்து என்ன பண்ணுவாங்க, ஏன் சோகமா இருக்கிற, ஏன் டயர்டா இருக்கிற, இல்லை நான் ஃபாஸ்டிங்ல இருக்கிறேன், அப்படியே பில்டப் பெருமை. எதுக்கு அது? நீங்க உபவாசிக்கும் போது மற்றவங்க தெரியவே கூடாது. ஆக்டிவா இருக்கணும், உற்சாகமா இருக்கணும், அந்த ஃபயர் இருக்கணும். ஸோ முன்னாடி நம்ம தெரியாம இருந்தோம், கர்த்தர் இப்ப நம்ம கூட பேசுறாரு. ஒரு உண்மையான உபவாசம் என்ன தெரியுமாங்க, நம்மளுக்கு தண்ணின்னு பார்த்தோன்னா ஜெபம், சாப்பாடு பார்த்தோன்னா தேவனோட வார்த்தை, அதாவது நம்முடைய பலன் பார்த்தோன்னா ஆராதனை. இது 3 இருந்துச்சுன்னா போதும், அந்த உபவாசம் இன்னும் பலப்படும். பைபிள் சொல்லுது, சில பிசாசுகள் வந்து உபவாசத்தினால்தான் ஓடுன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால நம்மளும் உண்மையா உபவாசிக்கலாம். கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம். God bless you. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஒரு சில காரியம் வந்து உபவாசத்துல நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமா அற்புதம் செய்வாரு. அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. God bless you.